Thiruvallur Pondicherry அரசு மழை வெள்ளத்தால் சேதமடைந்த நெற்பயிருக்கு ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம், கால்நடைகளுக்கு நாற்பதாயிரம் வழங்கும் நிலையில் தமிழகத்தில் இதுகுறித்து முறையான புள்ளி விவரங்கள் எடுக்காமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு பொட்டலங்களை கொடுத்துவிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படம் மட்டுமே எடுத்துக் கொள்வதாக தமிழ்நாடு உழவர் பேரியக்க தலைவர் இல வேலுச்சாமி குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் ஜனப்பன் சத்திரத்தில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு உழவர் பாதுகாப்பு பேரியக்க மாநில தலைவருமான இல வேலுச்சாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், விவசாயிகளுக்காக பாடுபடுகின்ற குரல் கொடுக்கும் ஒரு அமைப்பும் கட்சி என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர்தான் எனவும், தற்போது விவசாயி என்பவன் விவசாயம் செய்யும் பொழுது அவன் காலம் முழுவதும் கடன்காரனாக வாழும் நிலைக்கு தள்ளப்படுவதாகவும், தற்போது பெய்த கனமழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அடித்து செல்லப்பட்டதாகவும், அவர்களின் கால்நடைகள் உயிரிழந்தன எனவும், வீடுகள் சேதமடைந்ததாகவும், பாதிக்கப்பட்டவர்களை முகாம்களில் தங்க வைத்துவிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஆளுக்கு ஒரு வேட்டி சேலை உணவுப் பொட்டலம் கொடுத்துவிட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு சென்றதாகவும், ஆனால் இன்று பாண்டிச்சேரியில் ஒரு மாட்டிற்கு நாற்பதாயிரமும் நெற்பயிர் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் சேதமடைந்த வீட்டிற்கு இருபதாயிரமும் குடும்ப அட்டைதாரருக்கு ஐந்தாயிரமும் பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று வரை சரியான புள்ளி விவரம் எடுக்கவில்லை. யார் யாருக்கு என்ன சேதாரம், என்ன பாதிப்பு என்பது பற்றி புள்ளி விவரம் கிடையாது. ஆனால் எடுத்தவுடன் நடுவண் அரசிடம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்ததாகவும், தற்போது நடுவண் அரசு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் வழங்குவதாக அறிவித்த பின்னர் மீண்டும் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நடுவண் அரசு வழங்க வேண்டும் என கூறுகிறார் எனவும், இவர்களுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பற்றி வேளாண் மக்களை பற்றி கவலையில்லை என குற்றம் சாட்டிய இல வேலுச்சாமி தற்போது விவசாயிகள் கூலி வேலை தேடி செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தார். இதற்கு ஒருபுறம் இயற்கை சீற்றம், மற்றொரு புறம் பயிர்களுக்கு வைரஸ் நோய் தாக்கப்படுவதாகவும் தெரிவித்த அவர், இதையும் தாண்டி குடும்பத்துடன் பாடுபட்டு உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களுக்கு போதிய விலை கிடைப்பதில்லை எனவும், இடைத்தரகர்கள் என்ன விலை நிர்ணயிக்கிறார்களோ அதற்கு கொடுத்துவிட்டு வரவேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், இதனால் தன்மானத்துடன் விவசாயிகள் வாழ வேண்டும் என்றால் எப்படி குண்டூசி உற்பத்தி செய்பவன் அதற்கு விலை நிர்ணயம் செய்கிறானோ அதேபோன்று விவசாய உற்பத்தி பொருட்களுக்கும் விவசாயிகளை விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். தங்கம் விலை உயர்ந்துவிட்டால் யாரும் வருத்தப்படுவதில்லை என்றும், காய்கறிகள் இரண்டு நாட்களுக்கு விலை ஏறிவிட்டால் காய்கறிகள் விலை கிடுகிடு உயர்வு, குடும்ப தாய்மார்கள் வேதனை என ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. இந்த விவசாய தொழிலை செய்து வரும் மண்ணின் மைந்தர்கள் என்று விவசாயம் செய்தால் லாபம் இல்லை என்ற நிலை உருவாகி இருப்பதாக தமிழ்நாடு உழவர் பாதுகாப்பு பேரிக்காய் தலைவர் இல. வேலுச்சாமி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சுவே ரவி, மாநில செயற்குழு உறுப்பினர் துர்கானம், இளைஞரணி செயலாளர் சுதாகர், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் டில்லிபாபு, முன்னாள் மாவட்ட செயலாளர் குபேந்திரன், வழக்கறிஞர் மாசிலாமணி உள்ளிட்ட அனைத்து அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக விளைநிலங்கள் கையகப்படுத்துவதற்கு கண்டனம் தெரிவித்தும், தமிழகம் முழுவதும் புயல் மழையால் சேதமடைந்த நெற்பயிர்கள், கால்நடைகள், வீடுகள் ஆகிய குறித்து தமிழக அரசு முறையான கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரமான ஆரணி, கொசத்தலை ஆறுகளில் போதிய தடுப்பணைகளை கட்டி மழைநீர் வீணாவதை தடுத்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வலியுறுத்தியும், வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பாதுகாப்பு பேரியக்க மாநாட்டில் வடக்கு மாவட்டத்தில் இருந்து பெரும் திரளானோர் பங்கேற்பது என்பது உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.